சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே தமிழ் செல்விக்கு கருப்பு மூலமாக சேது சந்தேகப்படுற விஷயம் தெரிய வருது. யாரோ நம்மளை பற்றி சேதுக்கிட்ட தப்பாக சொல்லி ஆதாரத்தெல்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் அதை பற்றிலாம் யோசிக்கிற ஆள் நான் இல்லை. மற்றவங்களுக்காகவா நான் வாழ்ந்துட்டுருக்கேன்? என் வயிற்றுல வளர்கிற என் வாரிசுக்காகவும் என் படிப்புக்காகவும் தான் நானே சந்தோஷமாக இருக்கேன். மற்றபடி யார் என்ன என்னை பற்றி தப்பாக பேசினாலும் யார் என்ன சொன்னாலும் அதை நான் கண்டுக்கவே போகிறதில்ல. அந்த சேது என்ன இப்போவா என்னை சந்தேகப்படுறாரு? என் வாரிசையே அவர் ஏற்றுக்க மாட்டேன்னு சொன்னதுக்கப்புறமா அந்த சேதுலாம் ஒரு ஆளுன்னு என்ன சந்தேகப்படுறதா அப்படின்னு சேது மேலே தமிழ் செல்விக்கு கோபம் இருந்தாலும் தன்னுடைய படிப்புக்காக எதையும் கண்டுக்க கூடாதுன்னு உறுதியாக இருக்கிறாங்க தன்னுடைய முடிவில். ஈஸ்வரியால் போஸ் கேட்ட பணத்தை தர முடியல. அதனால தான் தங்கியிருக்க ஹோட்டலில் கூட பணத்தை கட்ட முடியாத நிலமையில போஸ் இருக்கிறாரு. அந்த சமயம்தான் போஸுக்கு ஒரு பெரிய உண்மை தெரிய வருது. செல்லப்பாண்டி ராஜாங்க பேரை சொல்லி எல்லார்கிட்டேயும் வேலை வாங்கி தரதா சொல்லி நிறைய பணத்தை வாங்கி ஏமாத்திருக்காருன்றத போஸ் கண்டுபிடிக்கிறாரு. இந்த ஒரு காரணம் போதும் நான் மறுபடியும் நல்லவனா அந்த ராஜாங்க வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு. அது மட்டும் இல்லை, ராஜாங்கம் எனக்கு செஞ்ச ஒவ்வொரு வேலைக்கும் சரியான பதில் கொடுக்கணுன்னு தான் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போதே ராஜாங்கத்தை ஏதாவது செய்யணும்னு நினச்சேன். அந்த சமயம் தமிழ் செல்வி வந்து என்னை ஒன்றுமே செய்ய விடலை. இப்போ நான் என் வீட்டுக்கும் போக முடியாமல் என் அம்மாவையும் பார்க்க முடியாமல் பணம் கூட இல்லாமல் கஷ்டப்பட்டுட்ருக்கேன். அந்த தமிழ் செல்வி குடும்பத்தை அவமானப்படுத்துறது மட்டும் இல்லாமல் என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பின ராஜாங்கத்தையும் போலீஸில் மாட்டி விடணும் அப்படின்னு புதுசாக போஸ் ஒரு திட்டம் போடுறாரு. அதனால் கண்டிப்பாக இந்த செல்லப்பாண்டி நிறைய பேர்கிட்ட பணத்தெல்லாம் வாங்கியிருக்க விஷயம் தெரிஞ்சுக்கிட்ட போஸ் உடனே இதை பற்றி போலீஸ்கிட்ட சொல்லணும். ஆனால் ராஜாங்க சொல்லி தான் செல்லப்பாண்டி இப்படியெல்லாம் செஞ்சாருன்னு நம்ம போலீஸ்கிட்ட வந்து ஏமாந்த எல்லாரும் போய் சொன்னாங்கன்னா கண்டிப்பாக பெரிய பொறுப்பில் இருக்க ராஜாங்கத்தையும் போலீஸ் வெளுத்து வாங்கி கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அப்புறம் அந்த பொறுப்பும் இருக்காது, வேலையும் இருக்காது. இவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சேன்னு அந்த சொத்துல எங்களுக்குன்னு எதையும் தராமல் இருக்கிற ராஜாங்கத்தை கண்டிப்பாக பொறுப்புல இருந்து வெளியிலையும் அனுப்பிடுவாங்க. போலீஸ் முன்னாடி அவமானப்பட்டு நிற்பாங்க. ஏன் சொந்தக்காரங்க தெரிஞ்சங்கன்னு எல்லாரும் முன்னாடியும் தலை நிமிர்ந்து இருக்கிற அந்த சேது இனி அவமானப்பட்டு நிற்கணும். ஏற்கனவே தமிழ் செல்வியால் குடும்பம் ரொம்ப பிரச்சனையில் இருக்குது. இன்னும் தமிழ் செல்வி குடும்பத்தால் தான் இப்படிலாம் வந்ததுன்னு தெரிஞ்சால் சேது தமிழ் செல்வி ஒன்று சேர வாய்ப்பும் இருக்காது. இதுதான் நமக்கு கிடைச்ச ஒரு சரியான வாய்ப்பு, இதை நல்லபடியாக பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நினச்ச சேது யார் யார்கிட்டலாம் செல்லப்பாண்டி பணத்தை வாங்கியிருக்காரு, என்னெல்லாம் பொய் சொல்லி ஏமாத்தியிருக்காருன்றதை கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறாரு. ராஜாங்க வீட்டில் இருக்கிற எல்லா சொத்தும் எனக்கு தான் வரணும்னு நினச்ச போஸ் அங்கே எல்லாத்தையும் நேர்லையே போய் பார்த்து யார் யார்கிட்டலாம் செல்லப்பாண்டி 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபான்னு பணத்தை வாங்கிட்டு ஏமாத்திருக்காரோ, வேலை வாங்கி தரேன்னு சொல்லி ஏமாத்திருக்காரோ எல்லார்கிட்டையும் போய் போஸ் பேசுகிறாரு. நான் வேற யாரும் இல்லை, அந்த ராஜாங்கத்தோட தம்பி பையன்தான். ஆனால் இப்படியெல்லாம் அந்த செல்லப்பாண்டி செய்வாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த தமிழ் செல்வியோட அப்பா செஞ்சது எதுவுமே எங்களுக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் ஏமாந்த பணத்தை அதை விட அதிகமாகவே என்னால் திருப்பி தர முடியும் அப்படின்னு கேட்கும்போது, ஏன் தம்பி அந்த செல்லப்பாண்டியே எங்களை ஏமாற்றிட்டான், உங்களால் எப்படி பணத்தை தர முடியும்னு சொல்லும்போது, ராஜாங்கத்தால் தான் இந்த செல்லப்பாண்டி பணத்தை கேட்டு வாங்கினாரு, ராஜாங்கம் சொல்லி தான் செல்லப்பாண்டி இது எல்லாத்தையுமே செஞ்சாருன்னு, பெரிய பொறுப்பில் இருக்க ராஜாங்கம் தான் இது எல்லாத்துக்கும் காரணம்னு செல்லப்பாண்டியை விட ராஜாங்கம் மேலே தான் தப்பு இருக்கிற மாதிரி நீங்கள் எல்லாரும் போலீஸில் போய் பேசி ராஜாங்கம் மேலே கம்ப்ளைண்ட் கொடுங்க. அப்புறம் நீங்கள் 1 லட்ச ரூபா பணம் வாங்கினா அதுக்கு மேலே 5 லட்ச ரூபா பணம் வச்சு நான் தரேன், பணம் தானே முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. தம்பி அவங்க ரொம்ப பெரிய இடத்துல உள்ளவங்க, நாங்கள் இப்படி ஏதாவது பேசுனா எங்களுக்கு பிரச்சனை வராதா? அதுவும் ராஜாங்கம் என்ன சாதாரண ஆளா? எம்பிட்டு பெரிய பொறுப்பில் இருக்காரு, அவர்கிட்ட அவரை பற்றி நாங்கள் இப்படி பொய் சொல்கிறதா அப்படின்னு கேட்குறாங்க. என்னங்க நீங்கள் சொன்னதை செஞ்சீங்கன்னா 5 லட்ச ரூபா தரேன்னு சொல்கிறேன். பணம் முக்கியமா இல்லை நீங்கள் சொல்ல போகிறது விஷயம் முக்கியமா? அந்த ராஜாங்கத்தால் தாங்க உண்மையாகவே செல்லப்பாண்டி இவ்வளோ தைரியமாக எல்லாரையும் ஏமாத்திருக்கான். இந்த விஷயம் ராஜாங்கத்துக்கு தெரிய வேண்டாமா? இனி ராஜாங்கம் பேரை சொல்லி யாரும் இப்படி தப்பு செய்யக்கூடாதுல்ல, நான் சொன்னதை செய்யுங்களேன் அப்படின்னு சொல்லி போஸ் எல்லாரோட மனசையும் மாற்றி பணத்தை அதிகமாக தரேன்னு பேசுகிறாரு. யாரெல்லாம் செல்லப்பாண்டி கிட்ட பணத்தை கொடுத்து ஏமாந்தாங்களோ எல்லாருமே யோசிச்சு பார்க்குறாங்க. ஆமாம், இம்புட்டு பணம் கிடைச்சா நம்ம பசங்களை படிக்க வைக்கலாம், என் பொண்ணு கல்யாண செலவுக்கு பிரயோஜனமாக இருக்கும், நாம் நியாயமாக தான் இருந்தோம், ஆனால் நம்மளை தான் செல்லப்பாண்டி ஏமாத்திட்டானே, இனி நமக்கு 5 லட்ச ரூபா பணத்தை இந்த போஸ் தரேன்னு சொல்லும்போது ஏன் வேண்டான்னு சொல்லணும்? அந்த ராஜாங்கம் இருந்தால் மட்டும் என்ன நமக்கு உதவி செய்யவா போகிறாரு? அவர் குடும்பத்துக்காக அவர் நல்லபடியாக சொத்தெல்லாம் சேர்த்து வச்சிருக்காரு. மற்றபடி அந்த ராஜாங்கத்தால் நம்மளுக்கு என்ன பெருசாக கிடைக்க போகுது? இந்த ஒரு பொய் சொன்னால் தப்பு இல்லை, நமக்கு என்ன தெரியவா, நமக்கு என்ன உண்மை தெரியுமா என்ன? செல்லப்பாண்டி ராஜாங்கம் சொல்லி கூட செஞ்சுருக்கலாமே அப்படின்னு போஸ் சொன்னதெல்லாம் உண்மைன்னு நம்பி யோசிக்க ஆரம்பிச்சுட்டு 5 லட்ச ரூபா பணத்துக்கு ஆசைப்பட்டு போஸ் சொன்ன மாதிரியே போலீஸ்கிட்ட சொல்கிறதுக்கு அங்கே யாரெல்லாம் பணம் வாங்கினாங்க, பணம் கொடுத்தாங்களோ எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. இங்கே போஸ் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கார். என் வீட்டு பக்கமே போக முடியாமல் அங்கே இங்கேன்னு கஷ்டப்பட்டுட்ருக்கேன் பணம் இல்லாமல். அதுக்கு காரணம் அந்த தமிழ் செல்வி. ஆசைப்பட்ட வாழ்க்கையும் கிடைக்காம அந்த மலரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் நிம்மதியாகவே இல்லைன்னா அதுக்கு காரணமே தமிழ் செல்வி தானே. அந்த செல்லப்பாண்டியால் தமிழ் செல்வி குடும்பத்தை தலகுனிய வைக்கிறது மட்டும் இல்லாமல், தமிழ் செல்வியால் மட்டும் இல்லாமல் அவள் குடும்பத்தாலேயே இப்படி பெரிய பிரச்சனை வந்துருச்சேன்னு ராஜாங்கத்துக்கு அதிகமாக கோபம் வரணும். அதனால் சேது தமிழ் செல்வியை சும்மா விடக்கூடாது. செஞ்ச தப்புக்கு நான் அனுபவித்த மாதிரியே என்ன அவமானப்படுத்தினதுக்கு தமிழ் செல்வி குடும்பமே இப்போ அனுபவிக்க போகுதுன்ற சந்தோஷத்தில் இருக்காரு போஸ். ஆனால் இது எதுவுமே தெரியாத தமிழ் செல்வி எப்பயும் போல காலேஜுக்கு படிக்க கிளம்பி போகிறாங்க. அப்போ தான் அவங்க ஃப்ரெண்டு கேட்குறாங்க, என்ன தமிழ் செல்வி ரொம்ப சோகமாக அமைதியாக இருக்க, எப்பயும் சந்தோஷமாக பேசிக்கிட்டே வருவியே காலேஜ் போகிற வரைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நம்ம பேசுகிறது சிரிக்கிறது கூட மற்றவங்க தப்பாக தான் நினைக்கிறாங்க. அதை கூட ஆதாரமாக எடுத்து வச்சுக்கிட்டு தமிழ்செல்வி உண்மையாகவே படிக்க தான் போகிறாளா, இல்லை போகும்போதும் வரும்போதும் இப்படி அவள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசி சிரிக்கிறதுக்காகவும் அவள் இதுக்காகவும் தான் போகிறான்னு எல்லாருமே தப்பாக பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்கிறீங்கன்னு கேட்க அங்கே நடந்த எல்லாத்தையும் தமிழ்செல்வி சொல்கிறாங்க. உடனே தமிழ்செல்வியோட ஃப்ரெண்டும் அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, யார்கிட்ட பேசுகிறீங்கன்னு கண்டுபிடிக்கிறதுக்காகவும் இல்லை உங்களை கவனிக்கிறதுக்காகவும் நமக்கே தெரியாமல் இங்கே யாராவது இருக்காங்களா என்ன? இல்லை ஏன் கேட்குறேன்னா நீங்கள் என் கூட தான் வரீங்க, நம்ம சாப்பிடும் போது தான் பார்த்துக்குறோம், பேசிக்கிறோம், இல்லை சிரித்து பேசுகிறோம். அதெல்லாம் தப்புன்னு சொல்லி நடக்கிற எல்லாத்தையும் யாரோ ஒருத்தவங்க மூலமாக அங்கே தெரிய வருதுன்னா அப்போ வேணும்னே யாரோ செய்கிற மாதிரி தானே இருக்குது தமிழ் செல்வி. நாம் இதை இனி கவனிக்கணும், இப்படியே சும்மா விடக்கூடாது. ஏன்னா நீங்கள் மாசமாக இருக்கீங்க, உங்கள் மேலே தப்பு இருக்குன்னு யாரோ அந்த சேது சந்தேகப்படுறதுக்காக யாரோ திட்டம் போட்ட மாதிரி தானே இருக்குது. அதனால் யார் அதுன்னு நம்ம முதல்ல கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறமா பார்த்துக்கலாம். வேணும்னே திட்டம் போட்டு தான் ஒவ்வொரு நாளும் நீங்கள் செய்கிறத ஆதாரமாக அனுப்பிட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதுக்காகலாம் நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் எந்த தப்புமே செய்யலை தமிழ் செல்வி, எப்பயும் போல் சந்தோஷமாக இருங்க, அதுதான் உங்கள் வாரிசுக்கும் நல்லது அப்படின்னு சொல்லும்போது உடனே தமிழ் சொல்கிறாங்க, நீங்கள் சொல்கிறதும் சரிதான். மற்றவங்களுக்காக மற்றவங்க என்னை தப்பாக நினைப்பாங்கன்றதுக்காக நான் ஏன் அமைதியாக இருக்கணும், நான் எப்பயும் போல் சந்தோஷமாக தான் இருப்பேன் அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிகிட்டே காலேஜுக்கு கிளம்பி போகிறாங்க. அப்போ தான் அவங்க ஃப்ரெண்டு சொன்னது தமிழ் செல்விக்கு புரியுது. வேணும்னே யாரோ நான் என்ன செய்கிறேன்னு பார்க்கறதுக்காக கண்டிப்பாக ஏதோ ஒரு ஆளை ஏற்பாடு படுத்தி வச்சிருக்கிறாங்க. இல்லைன்னா ஆதாரம் எப்படி சேதுக்கு போயிருக்கும்? தெரிஞ்சவங்க யாரும் பார்த்துருந்தா ஒரு நாள் ஏதோ சொல்ல வாய்ப்பு இருக்குது. தினமும் நான் காலேஜில் என்ன செய்கிறேன், படிக்கிறேன்னா, யார்கிட்ட பேசுகிறேன், இல்லை என்னெல்லாம் நடக்குதுன்றத அங்கே ஆதாரமாக சேதுக்கு சொல்கிறாங்கன்னா கண்டிப்பாக யாரோ திட்டம் போட்டு தான் செய்கிறாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு தமிழ்செல்விக்கும் சந்தேகம் வருது. உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்க நினைக்கிறாங்க தமிழ்செல்வி. ஈஸ்வரிக்கு போஸ் செய்ய போகிறது எல்லாமே தெரிய வந்ததால் ரொம்பவே பதட்டத்தில் இருக்கிறாங்க. ஏற்கனவே ராஜாங்க மாமாவுக்கு போஸ் பெரிய பிரச்சனை செய்யணும்னு நினச்சதாலேயே போஸ் இந்த பக்கமே வரக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தா மறுபடியும் அந்த தமிழ்செல்விக்கு போஸ் பிரச்சனை செஞ்சால் கண்டிப்பாக தமிழ் சும்மா விட மாட்டாளே. இந்த போஸ் ஏன் தான் நம்ம சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறானோ, அவனால் மறுபடியும் பிரச்சனை வந்தால் ஏன் நிலமை என்ன ஆகுறதுன்னு ரொம்பவே பதட்டமாகவே இருக்கிறாங்க ஈஸ்வரி. இங்கே போஸ் சொன்ன மாதிரியே அங்கே செல்லப்பாண்டி யார்கிட்டலாம் பணத்தை வாங்கியிருக்காங்களோ எல்லாருமே அங்கே போலீஸை பார்க்க போகிறாங்க. அங்கே போயிட்டு அங்கே செல்லப்பாண்டியை பற்றி சொல்கிறாங்க. வேலை வாங்கி தரேன்னு சொல்லி அந்த செல்லப்பாண்டி ராஜாங்கம் சொன்னதுனால எங்கள் எல்லார்கிட்டேயும் பணத்தை வாங்கிட்டாரு. ராஜாங்கம் சொல்லி தான் எங்ககிட்ட பணத்தை வாங்கினதா சொல்ல நாங்களும் நம்பி 1 லட்சம் 2 லட்சம் 3 லட்சம்னு அந்த ராஜாங்கத்துக்கு பணத்தெல்லாம் கொடுத்தோம். பணத்தை வாங்கின ராஜாங்கம் செல்லப்பாண்டி 2 பேருமே எங்களுக்கு எந்த உதவியும் செய்யலை. வேலை வாங்கி தரவும் இல்லை, அந்த ராஜாங்கம் பணத்தை திருப்பி தரவும் இல்லை. அதனால் நீங்கள் தான் ராஜாங்கத்துக்கிட்ட இருந்து நாங்கள் கொடுத்த பணத்தை திருப்பி வாங்கி தரணும். அவர் பெரிய பொறுப்பில் இருக்கிறதுனால என்ன வேணால் செய்யலான்னு ராஜாங்கம் நினைக்கிறாரு. இப்போ அவர் செஞ்சது தப்பு தானே, சரியான பதில் கிடைக்கணுன்றதுக்காக தான் நாங்கள் பணத்தை கொடுத்து ஏமாந்த எல்லாரும் இப்போ நியாயம் கேட்டு இங்கே வந்திருக்கோம். அந்த ராஜாங்கத்து மேலேயும் செல்லப்பாண்டி மேலேயும் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். எப்படியாவது பணத்தை நீங்கள் தான் ஏன் வாங்கி தரணும் அப்படின்னு போலீஸ் முன்னாடி வந்து கேட்க, உடனே என்ன சொல்கிறீங்க, அங்கே ராஜாங்கத்தை ஏன் சொல்கிறீங்க, அவ்வளோ பெரிய பொறுப்பில் இருக்கிறவர் உங்களை ஏமாத்தினாரா, இதை எப்படி நான் நம்புறதுன்னு கேட்கும்போது, என்ன நீங்கள் இத்தனை பேரும் வந்து பொய்யா சொல்லுவோம், அது மட்டும் இல்லை நாங்கள் எல்லாரும் ராஜாங்கத்தை நம்பி இருந்ததுனால அவர் தான் இங்கே இப்படி பணத்தை கேட்ட உடனே நம்பிக்கையோடு கொடுத்தோம். ஆனால் இப்படி ஏமாந்து போவோன்னு நினைக்கல. ஏற்கனவே ராஜாங்கம் வீட்டில் பெரிய பிரச்சனை, எங்களை பார்க்கறதுக்கும் எங்ககிட்ட பணத்தை வாங்கினதை கூட அவர் நினச்சி பார்க்க மாட்டார். நீங்கள் எங்களுக்கு உதவி செஞ்சு எங்களுக்கு ஒரு அந்த பணத்தெல்லாம் வாங்கி கொடுத்தா நல்லா இருக்கும்னு சொல்லும்போது வேற வழி இல்லாமல் இத்தனை பேர் சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்தே ஆவோன்னு அடம்பிடிச்சதுனாலையும் அங்கே கம்ப்ளைண்ட்டை வந்து வாங்கிக்கிறாங்க போலீஸ். இதை முதல்ல ராஜாங்க ஐயா கிட்ட சொல்லணும், உண்மைதானான்னு தெரிஞ்சுக்கணும். தப்பு அவர் பக்கம் இருந்தால் சரியான நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி எல்லா ஏற்பாடையும் செய்யணும். அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு கண்டிப்பாக ராஜாங்கம் பணத்தை திருப்பி தரணும். எம்பிட்டு பெரிய பொறுப்பில் இருக்காரு, அவரே இப்படி செய்வார்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு இங்கே போஸ் சொன்ன மாதிரியே இந்த ஆளுங்கெல்லாம் வந்து சொன்னதை நம்பிட்டு அங்கே போலீஸும் இப்படி நினைக்கிறாரு. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த போஸும் அந்த ஆளுங்க கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் எனக்காக இந்த பொய் சொன்னதுக்காக நீங்கள் நினச்சதை விட அதிகமான பணத்தை கண்டிப்பாக நான் தருவேன். நீங்கள் கவலைப்படாதீங்க. இன்னும் நான் சொன்ன மாதிரி 2 நாளையில் உங்கள் எல்லாருக்கும் 5 லட்ச ரூபா பணத்தை கொடுத்துருவேன். ஆனால் நீங்கள் எனக்கு எவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்கிறீங்க தெரியுமா, பணம் சீக்கிரமாகவே வந்துடும், கவலைப்படாமல் கிளம்புங்கன்னு போஸ் எப்பயும் போல் பொய் சொல்லி அந்த ஆளுங்களை அனுப்ப போஸ் மேலே உள்ள நம்பிக்கையில் இப்படி அவங்களும் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க. கண்டிப்பாக இனி ராஜாங்கம் செஞ்ச இந்த வேலைக்கு ராஜாங்கம் மேலே தப்பு இருக்குன்னு சொல்லி பொறுப்புல இருந்து அவரை அனுப்பிடவும் போகிறாங்க. அதே மாதிரி வேலை இல்லாமல் வீட்டில் இருக்க போகிறாரு ராஜாங்கன்ற சந்தோஷத்தில் இருக்காரு போஸ். இன்னொரு பக்கம் கம்ப்ளைண்ட் கிடச்சதுனால போலீஸும் விசாரிக்கிறதுக்காக ராஜாங்கத்தோட வீட்டுக்கு போகும்போது அங்கே சேது ஆறுமுகம்னு எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. உடனே ஆறுமுகமும், என்ன சார் நீங்கள் இங்கே வந்திருக்கீங்கன்னு கேட்க, ராஜாங்க ஐயாவை பார்க்க வந்தீங்களா, வாங்க சார் அப்படின்னு உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே உடனே ராஜாங்கமும், என்ன சன்னாசி, நான் யாரையும் வர சொல்லலை, இவங்க எதுக்காக இங்கே வந்திருக்காங்கன்னு கேட்க, அண்ணே தெரியலையேண்ணே அப்படின்னு சொல்லிட்டு, வாங்க சார் வாங்க, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்கும்போது, பிரச்சனையே உங்கள் வீட்டில் தான், அதான் பேசிட்டு போகணும் விசாரிக்கணும்னு வந்திருக்கேன்னு சொல்கிறாங்க. எங்கள் வீட்டில் பிரச்சனையா, யார் என்ன செஞ்சது அப்படின்னு கேட்குறாரு ராஜாங்கம். எல்லாருமே உங்கள் மேலே தான் தப்பு இருக்குன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க ஐயா அப்படின்னு சொல்ல, என்னது நான் தப்பு பண்ணதா கம்ப்ளைண்ட் வந்திருக்கா, நான் எந்த தப்பும் செய்யலை, ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்ததுக்கப்புறமா பெருசாக எங்கேயும் வெளியில் கூட போகிறது இல்லையே அப்படின்னு கேட்கும்போது, இல்லை, இது 2 மாதத்துக்கு முன்னாடியே நீங்கள் நிறைய பேர்கிட்ட வேலை வாங்கி தரேன்னு சொல்லி நிறைய பணத்தெல்லாம் வாங்கி ஏமாத்திருக்கீங்கன்னு உங்கள் மேலே நம்ம ஊரில் உள்ளவங்களே தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு யாரெல்லாம் என்னென்ன சொன்னாங்களோ எல்லாத்தையும் தெளிவாக ராஜாங்கத்துக்கிட்ட சொல்ல, இது எதை பற்றியும் தெரியாத ராஜாங்கம் பேரதிர்ச்சியோடு நிற்கிறாங்க. உடனே சன்னாசி சொல்கிறாங்க, என்ன சொல்கிறீங்க? எங்கள் அண்ணன் மற்றவங்கள ஏமாத்துறதா தெரிஞ்சுதான் பேசுகிறீங்களா? எங்கள் அண்ணன் எம்பிட்டு பெரிய பொறுப்பில் இருக்கார், மற்றவங்களுக்கு நல்லது செஞ்சு தான் எங்கள் அண்ணன் வந்து பார்த்துருக்காரே தவிர்த்து இப்படி யாரையும் ஏமாத்தணும்னு நினச்சதே இல்லை அப்படின்னு சன்னாசி கோவமாக பேச, உடனே சேதுவும் என்ன சொல்கிறீங்க? யார் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தது? இதெல்லாம் ரொம்ப பொய்யா இருக்குது. எங்கள் அப்பா ரொம்ப பாவம், அவர் இப்படிலாம் தப்பு செய்ய மாட்டார். உங்களுக்கே தெரியாதா எங்கள் அப்பாவை பற்றி? இப்படி வீடு தேடி வந்து சொல்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய தப்புன்னு சொல்ல, சேது தம்பி நாங்கள் என்ன வேணும்னா வந்திருக்கோம், எத்தனை பேர் வந்து இங்கே எழுதி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள், இதெல்லாம் பார்த்தா தானே தெரியும் அப்படின்னு அங்கே வந்தவங்க சொன்னது எழுதி கொடுத்ததுன்னு எல்லாத்தையும் சேதுக்கிட்ட காமிக்கிறாங்க அந்த போலீஸும். இதை பார்த்து சேது ராஜாங்கம் பேரதிர்ச்சியோடு நிற்க ஈஸ்வரி நினைக்கிறாங்க, போஸ் இதெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டானா, இதனால் போஸுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, அவன் அமைதியாக இருந்தாலே இந்த வீட்டுக்குள்ளே நான் போஸை கூட்டிகிட்டு வந்துடுவேன். ஆனால் இப்போ அவன் மறுபடியும் அதுவும் ராஜாங்க மாமாவுக்கே பிரச்சனையாக வந்து இப்படிப்பட்ட வேலையை செஞ்சுருக்கிறானே, அவன் மாட்டிக்காமல் இருக்கணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. எதுவுமே பேசாமல் அமைதியாக நிற்கிறாங்க ஈஸ்வரி. உடனே சித்ரா, என்னம்மா நீ ஏம்மா ரொம்ப சோகமாக இருக்கேன்னு கேட்க, உனக்கு என்னடி தெரியும், இங்கே நடக்கிற பிரச்சனைக்கெல்லாம் காரணம் அந்த போஸ் தான். இதெல்லாம் வெளியில் தெரிஞ்சால் அந்த சேதுவே போஸை சும்மா விட மாட்டான் தெரியுமா? நான் எவ்வளவோ சொன்னேன் போஸ் நீ இதில் தலையிடாத அமைதியாருன்னு, அவன் எங்கே என் பேச்சை கேட்குறான்? அந்த போஸால் இன்னும் என்னென்ன பிரச்சனை வரப்போதோ தெரியல, அதான் பதட்டமாக இருக்கிறேன்னு சொல்கிறாங்க ஈஸ்வரி. உடனே அங்கே வந்த போலீஸும், ஐயா இத்தனை பேர் நீங்கள் தப்பு செஞ்சுருக்கிறதா சொல்கிறாங்க, உங்களை விசாரிக்க கூட்டிகிட்டு போகிறதுக்காக தான் வந்திருக்கோம், நீங்கள் வரீங்களா அப்படின்னு கூப்பிட, உடனே சாவித்ரி, என்ன சார் நீங்கள் யார் யாரோ என்னென்னவோ சொன்னாங்கன்னு எங்கள் அண்ணனை நீங்கள் கூட்டிகிட்டு போகிறதா? முடியவே முடியாது. ராஜாங்க அண்ணன் எந்த தப்பும் செஞ்சிருக்க மாட்டார், தப்பு செஞ்சால் கூட மன்னிச்சிருவார், அப்படிப்பட்ட நல்லவர் என் அண்ணன், நீங்கள் சொன்னால் எங்கள் அண்ணன் வரணுமா என்ன அப்படின்னு சாவித்ரியும் கோவமாக பேசி ராஜாங்கத்துக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி நடிக்கிறாங்க. சேது சன்னாசின்னு எவ்வளவோ போலீஸ்கிட்ட எடுத்து சொல்லியும் இங்கே இத்தனை பேர் வந்து சொல்லியும் நாங்கள் ராஜாங்கத்தை கூட்டிகிட்டு போகலைன்னா எங்களுக்கும் பிரச்சனை வரும். இவர் பெரிய பொறுப்பில் இருக்கிறது தெரியும், ஆனாலும் இத்தனை பேரை இவர் இப்போ பணத்துக்காக ஏமாத்திருக்காரே, நாங்களும் மற்றவங்க சொல்கிறத தானே நம்ப வேண்டியதாக இருக்குது. உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஐயா உங்களை கூட்டிகிட்டு போகணும், வேறு வழி இல்லை, பிரச்சனை செய்யாமல் நீங்களே வந்துருங்க அப்படின்னு கூப்பிடும்போது உடனே ராஜாங்க சேதுக்கிட்ட, ஐயா சேது நீ கொஞ்சம் பொறுமையாரு, நான் போய் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு வரேன். யாரோ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு நம்மளை பற்றி இப்படி பேசியிருக்காங்க, ஏற்கனவே நம்ம குடும்பத்தில் நிறைய பிரச்சனை, வேணும்னே இப்படி நம்மளை தலை குனிய வைக்கணும்னு நினைக்கிறாங்க. நான் உண்மை எல்லாத்தையும் சொல்லிட்டு கண்டிப்பாக நான் வீட்டுக்கு வருவேன், யாரும் வர வேண்டாம், சன்னாசி நீ பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போலீஸ் கூட ராஜாங்கம் போகும்போது அப்பத்தா ரொம்ப அழுகுறாங்க.
என்னது இது, என் பையனையா போலீஸ் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க, நல்லதை மட்டுமே செய்கிற ராஜாங்கத்துக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படின்னு அப்பத்தா ஒரு பக்கம் அழுதுட்டுருக்குறாங்க. சேதுவால் ஒன்றும் செய்ய முடியாமல் கண் கலங்கி நிற்கிறாரு. இதெல்லாம் பார்த்துட்ருக்கிற சாவித்திரிக்கு ஒரு பக்கம் சந்தோஷம், ஆனால் ஈஸ்வரி ரொம்ப பதட்டமாகவே இருக்காங்க. அங்கே உள்ள எல்லாருக்கும் தெரிய வருது ராஜாங்கம் மற்றவங்களை ஏமாத்துனதுனால போலீஸ் வந்து விசாரிக்க கூட்டிகிட்டு போயிருக்காங்களாம் அப்படின்றது தெரிய வர உடனே செல்லப்பாண்டி வசந்தி எல்லாரும் பேசிக்கிறாங்க. அது எப்படி நம்ம சம்மந்தி எந்த தப்பும் செய்ய மாட்டாரே அப்படின்னும் போது செல்லப்பாண்டி மெதுவாக சொல்கிறாரு, இல்லை நான் செஞ்ச தப்புக்காக தான் இங்கே சம்மந்தியை கூட்டிகிட்டு போயிருக்காங்க போல். நான் தானே எல்லார்கிட்டேயும் வேலை வாங்கி தரேன்னு பணத்தை வாங்கினேன், அவங்கக்கிட்ட என்னால் பணத்தை திருப்பி தர முடியல வசந்தி. ஆனால் யாரோ என்னை வந்து மாட்டி விடாமல் வேணும்னே ராஜாங்கம் இந்த பிரச்சனையில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இன்னும் போலீஸ் என்னையும் வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்களோன்னு பயமாக இருக்குது வசந்தின்னு சொல்ல, என்ன சொல்கிறீங்க, பிரச்சனைக்கெல்லாம் காரணம் நீங்கள் தானா? இதெல்லாம் சேது மாப்பிள்ளைக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான், சும்மா விட மாட்டாரே அப்படின்னு எல்லாருக்குமே அங்கே நடக்கிற பிரச்சனை தெரிய வருது. இங்கே போஸ் ரொம்ப சந்தோஷமாக ஈஸ்வரிக்கு ஃபோன் பண்ண உடனே ஈஸ்வரி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்ன செஞ்சு வச்சிருக்க, ராஜாங்க மாமாவை போலீஸ் வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் நடக்கணும் தான் நான் ஆசைப்பட்டேன். அதுலேயும் அந்த ராஜாங்கம் வெளியிலேயே வர முடியாத நிலமை வந்தால் அதை விட சந்தோஷம் எனக்கு வேற என்ன இருக்குது? என்ன அந்த வீட்டில் அவமானப்படுத்துனீங்கல்ல, அதனால தான் ஒவ்வொருத்தரையும் இப்படி செஞ்சிட்ருக்கேன். நீ சந்தோஷமா இருமா, நீ எதுக்குமா கவலைப்படுற, நான் இருக்க இல்லைன்னு சொல்ல, நீ இருக்க, ஆனால் அந்த தமிழ் செல்விக்கு இதெல்லாம் தெரிஞ்சால் உண்மையை நிரூபித்து ஒன்றும் சும்மா விட மாட்டா, நீ எதுக்குடா தேவையில்லாத வேலை செய்கிற அப்படின்னு கேட்க, நான் வந்து வேணும்னே தாம்மா செஞ்சிட்ருக்கேன். சொல்லப்போனால் பணத்தெல்லாம் வாங்கி ஏமாத்துனது ராஜாங்கம் இல்லை, செல்லப்பாண்டி. நான் தான் மற்றவங்களுக்கு நிறைய பணம் தரேன்னு சொல்லி இப்படி பொய் சொல்ல சொன்னேன் அப்படின்னு சொல்லும்போது, என்னது நிறைய பணம் தரேன்னு சொன்னியா? உனக்கே பணம் கொடுக்க இல்லாமல் நான் கஷ்டப்பட்டுட்ருக்கேன், நான் இவங்களையும் ஏமாத்ததாம்மா போகிறேன், பிரச்சனை எனக்கு வரவே வராது, நீ அமைதியாக நடக்கிறத மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்க ஈஸ்வரி என்ன நடக்க போதோ தெரியலையே அப்படின்னு யோசிக்கிறாங்க. காலேஜ்லேருந்து தமிழ்செல்வி வந்த உடனே வசந்தி அழுதுகிட்டே நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. ஓ மாமனாரை ஏதோ பெரிய தப்பு பண்ணிட்டதா சொல்லி போலீஸ் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ஆனால் பிரச்சனைக்கு காரணம் உன் மாமனார் இல்லை, உன் அப்பா தான். செல்லப்பாண்டி வாங்கின பணத்துக்கு அங்கே யாரோ தேவையில்லாமல் உன் மாமனாரை போலீஸ்கிட்ட மாட்டி விட்டுட்டாங்க. உங்கள் அப்பாவும் பயந்துட்டுருக்காரு தமிழ், எப்படி வந்து உன் மாமனார் மேலே தப்பு இல்லைன்னு நிரூபிக்கன்னு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்ல, என்னம்மா சொல்கிற, அப்பா வாங்கின பணத்துக்கு மாமனாரை கூட்டிகிட்டு போயிருக்காங்களா? கண்டிப்பாக என் மாமா அப்படிலாம் தப்பு செய்யவே மாட்டாரேம்மா, அவர் ரொம்ப நல்லவராச்சே. என்ன என் மேலே உள்ள கோவத்தில் என்னையும் நம்ம குடும்பத்தையும் அவமானப்படுத்தியிருக்கலாம், ஆனால் பண விஷயத்தில் மற்றவங்கள அவர் ஏமாற்றவே மாட்டார். எல்லாத்துக்கும் காரணம் என் அப்பா தானே, இதுக்கு தான் அவர் முகத்தில் கூட முழிக்கக்கூடாதுன்னு இருந்தேன். பாத்தியா, என் அப்பா செஞ்ச இந்த தப்பால் அங்கே என் மாமனார் குடும்பத்தை எல்லாரையும் அவமானப்பட்டு நிற்கிறாங்க. இதுக்கும் நம்ம தான் காரணம்னு தெரிஞ்சா இன்னும் அவங்க என்னெல்லாம் செய்வாங்கம்மா, ஏன் தான் அப்பா இப்படி செய்கிறாரோ அப்படின்னு தமிழ் செல்விக்கு கோவம் வருது. அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக உண்மையை நிரூபிக்கணும், ஏன் மாமனாரை வெளியில் கொண்டு வரணும், அவர் மேலே எந்த தப்புமே இல்லைன்னு எல்லாருக்கும் தெரிய வைக்கணும்னு தமிழ் செல்வி நினைக்கிறாங்க. அதனால செல்லப்பாண்டியை அங்கே வர வைக்கிறாங்க. தமிழ் செல்வி செல்லப்பாண்டி கிட்ட சொல்கிறாங்க, தப்பு செஞ்சது நீங்கள் தானே, அத்தனை பேர்கிட்ட பணத்தை வாங்கி வேலை வாங்கி தரேன்னு சொல்லி ஏமாத்துறது நீங்கள் தானே. உங்களால் ஏன் மாமனார் தலை குனிஞ்சு நிற்கணுமா? வந்து போலீஸ்கிட்ட உண்மையை சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன ஆனாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா தப்பு பண்ண நீங்கள் வெளியில் இருக்கிறது, என் மாமா மட்டும் அவமானப்பட்டு இருக்கணுமா? எனக்கும் அந்த வீட்டுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் தப்பு பண்ணாத ராஜாங்கத்தை இப்படி அவங்க கூட்டிகிட்டு போய் விசாரிக்கிறதெல்லாம் இது ரொம்ப பெரிய தப்புன்னு சொல்ல, நான் கண்டிப்பாக தமிழ் செல்வி நீ என்ன சொன்னாலும் செய்கிறேன் அப்படின்னு இங்கே வந்து செல்லப்பாண்டியும் செஞ்ச தப்புக்கு ஒத்துக்கிறாரு. அதனால இங்கே போலீஸ்கிட்ட செல்லப்பாண்டியை தமிழ் செல்வி கூட்டிகிட்டு போகிறாங்க. இன்னொரு பக்கம் சேது, சன்னாசி, அப்பத்தா, மோகனான்னு எல்லாருமே அங்கே வந்து போலீஸ் முன்னாடி கண் கலங்கி நிற்கிறாங்க. இங்கே ஒவ்வொன்றா கேள்வி கேட்டு ராஜாங்கத்துக்கிட்ட இருந்து எப்படியாவது உண்மையை வர வைக்கணும், ராஜாங்கம் ஏமாத்தின பணத்தையும் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு போலீஸ் முயற்சி செஞ்சிட்ருக்காங்க. அந்த சமயம் தமிழ் செல்வி அங்கே வரதை பார்த்துட்டு சேதுக்கு அம்புட்டு கோவம் வருது. இவ ஏன் மாமா இங்கே வரா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உடனே இங்கே வந்து சன்னாசி வந்துட்டு, என்ன தமிழ் செல்வி நீ எதுக்கு இங்கே வந்திருக்கேன்னு கேட்க, உண்மையை நிரூபிக்கிறதுக்காக வந்திருக்கேன். யாரும் நான் இங்கே வரக்கூடாதுன்னு சொல்ல முடியாது, நான் என்ன உங்கள் வீட்டுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் முன்னாடி செல்லப்பாண்டியை கூட்டிகிட்டு போயிட்டு, சார் தப்பாக நினைக்காதீங்க, இப்போ நீங்கள் யார்கிட்ட கேள்வி கேட்டு யாரை அவமானப்படுத்துகிறீங்களோ இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் அந்த பெரிய பொறுப்பில் இருக்கிற ராஜாங்கம் இல்லை, எல்லாத்துக்கும் காரணம் எங்கள் அப்பா தான். இவர் தான் மற்றவங்க கிட்ட பணத்தை வாங்கிட்டு வேலை வாங்கி தரேன்னு ஏமாத்தினாரே தவிர்த்து யாரோ பொய் சொல்லி உங்களை ஏமாத்திருக்காங்க. சொல்லப்போனால் எங்கள் அப்பா சொல்கிற உண்மையை கேளுங்க அப்படின்னு சொல்ல, இங்கே செல்லப்பாண்டியும் யார்கிட்டலாம் கையெழுத்து வாங்கிட்டு அந்த பணத்தை வாங்கினாரோ அந்த ஆதாரத்தெல்லாம் போலீஸ்கிட்ட காமிக்கிறாங்க. சொல்லப்போனால் என் சம்மந்திக்கும் இந்த பிரச்சனைக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, ஆனால் என் சம்மந்தி பேரை சொல்லி தான் இந்த பணத்தை நான் வாங்கினேன், அவங்க கையெழுத்து போட்டுட்டு இந்த பணத்தையும் கொடுத்தாங்க, இந்த ஆதாரம் என்கிட்ட இருக்க போய் தான் உண்மையை நிரூபிக்கிறதுக்காக வந்திருக்கேன். நான் சொன்னதை நீங்கள் நம்பலனாலும் உண்மை இதுதான், வேணா இந்த பேப்பரில் இருக்க ஆதாரத்தெல்லாம் பாருங்கன்னு அங்கே பணம் கொடுத்தவங்க கையெழுத்து போட்டது, இங்கே செல்லப்பாண்டி யார் யார்கிட்ட எம்புட்டு பணம் வாங்கினாருன்ற உண்மையும் அந்த ஆதாரத்தில் இருக்கிறத போலீஸ் கவனிக்கிறாரு. அப்போ செல்லப்பாண்டி தான் பணத்தை வாங்கியிருக்காரு, ஆனால் ராஜாங்கம் பேரை சொல்லி வாங்கியிருக்காருன்றத போலீஸ் புரிஞ்சுக்கிறாங்க. அப்புறம் எதுக்காக அத்தனை பேர் வந்து ராஜாங்கம் மேலே தான் தப்பு இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க? முதல்ல அத்தனை பேரையும் வர வச்சு விசாரிக்கணும், இது அப்படியே சும்மா விடக்கூடாதுன்னு இங்கே வந்து போலீஸும் ஒவ்வொருத்தருக்கும் ஃபோன் பண்ணி யாரெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களோ எல்லாரையும் தமிழ்செல்வி முன்னாடி வர வைக்கிறாங்க. அங்கே வந்தவங்களும் இங்கே போலீஸ் முன்னாடி வந்து முதல்ல ராஜாங்கம் தான் ஏமாத்துறாங்கன்னு சொல்ல தமிழ்செல்வி வந்து ஒவ்வொருத்தரையும் பார்த்து கேள்வி கேட்குறாங்க. என் மாமனாரே வந்து உங்ககிட்ட பணத்தை வாங்கினாங்களா, இல்லை என் மாமனார் தான் பணத்தை வாங்க சொன்னாங்கன்றதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது? நீங்கள் கையெழுத்து போட்டு கொடுத்த ஆதாரம் எங்ககிட்ட இருக்குது? நீங்கள் எப்படி பொய் சொல்லலாம், என் மாமனார் மேலே தப்பு இருக்குன்னு சொல்லி ஏமாற்றலாம்? கண்டிப்பாக என் மாமனார் இப்படிப்பட்ட வேலையை செய்ய மாட்டார்னு எங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லாருக்கும் தெரியும். என் அப்பா தானே உங்ககிட்ட பணத்தை வாங்கினாங்க, எங்கள் அப்பாவை தேடி தானே நீங்கள் வீட்டுக்கெல்லாம் வந்தீங்க, இப்போ என்ன புதுசாக என்னென்னவோ சொல்கிறீங்க?
யாரோ இந்த பிரச்சனையை செய்ய சொல்லியிருக்காங்க, உண்மையை சொல்கிறீங்களா இல்லையா அப்படின்னு இங்கே வந்து தமிழ்செல்வியும் அங்கே வந்த எல்லார் முன்னாடியும் ரொம்ப கோபமாக பேச அங்கே வந்தவங்களும் ஒத்துக்கிறாங்க. எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அந்த போஸ் தான். ராஜாங்க வீட்டில் உள்ள போஸ் தான் இப்படி பொய் சொல்லி ராஜாங்கத்தை மாட்டி விடணும்னு எங்களுக்கு 5 லட்ச ரூபா பணத்தை வந்து தரேன்னு சொன்னார். போஸ் இப்படி சொன்னதால் செல்லப்பாண்டியை விட ராஜாங்கத்தை நம்ம வந்து ராஜாங்கம் எங்களை ஏமாத்துனதா சொன்னாதான் நிறைய பணம் கிடைக்குன்ற ஆசையில் போஸ் பேச்சை கேட்டுட்டு தான் நாங்கள் இப்படி ராஜாங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். சொல்ல போனால் ராஜாங்க ஐயாவுக்கும் இந்த பிரச்சனைக்கும் சம்மந்தம் இல்லை. எங்ககிட்ட பணத்தை வாங்கி ஏமாத்துனது இந்த செல்லப்பாண்டி தான். நாங்கள் தான் செல்லப்பாண்டி சொல்லும்போது இதில் பணத்தையும் கொடுத்துட்டு கையெழுத்து போட்டு கொடுத்தோம். நாங்கள் சொன்னது எல்லாமே பொய் தான். தேவையில்லாமல் கம்ப்ளைண்ட் கொடுத்து நாங்களே இப்போ அவமானப்பட்டு நிற்கிறதுக்கு காரணம் அந்த போஸ் தான். போஸ் தான் எங்கள் எல்லாருக்கிட்டேயும் வந்து தனித்தனியாக பேசி பணத்தை கொடுக்குறேன்னு சொல்லி எங்கள் மனசையும் மாற்றினா இப்போ பணத்தை கேட்டால் அதெல்லாம் தர முடியாதுன்னு அவ்வளோ திமிராவும் பேசிகிட்டு இருக்கான் அந்த போஸ். போஸை நம்பி நாங்களே ஏமாந்துட்டோம். இனி எங்களுக்கு எந்த பணமும் வேண்டான்னு கூட நாங்கள் நினச்சிட்டோம். சொல்லப்போனால் ராஜாங்க ஐயா ரொம்ப நல்லவர், அவர் மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்ற மாதிரி அங்கே உள்ளவங்க போஸை பற்றின உண்மையை சொல்லி போஸை மாட்டி விட்டுட்டு நாங்கள் தெரியாமல் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு ராஜாங்க ஐயா முன்னாடியும் இங்கே தமிழ்செல்வி முன்னாடியும் மன்னிப்பு கேட்குறோம், ஆனால் நீங்கள் எந்த பிரச்சனையும் செஞ்சிடாதீங்க அப்படின்னு போலீஸ் முன்னாடி கண் கலங்கி நிற்கிறாங்க. உடனே தமிழ்செல்வி சொல்கிறாங்க, பார்த்தீங்களா இத்தனை பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்ததா சொல்லி எல்லார் முன்னாடியும் ராஜாங்க ஐயாவை விசாரிக்க கூட்டிகிட்டு வந்தீங்களே, இப்போ உண்மை என்னன்னு தெரிஞ்சிருச்சா? தப்பு செஞ்சது எங்கள் அப்பா. அது மட்டும் இல்லை, பணத்துக்காக ஆசைப்பட்டு போஸ் சொன்னதை கேட்டு இப்படி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்ததும் இத்தனை பேர் தான் அப்படின்னு தமிழ்செல்வி தெளிவாக அங்கே போலீஸ் முன்னாடி உண்மையை நிரூபித்து செல்லப்பாண்டி தான் தப்பு செஞ்சாருன்னு புரிய வச்சு ராஜாங்கத்துக்கு பேர் உதவி செஞ்சது மட்டும் இல்லாமல் ராஜாங்கம் அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுன்றதுக்காக எல்லார் முன்னாடியும் ராஜாங்கத்தை புகழ்ந்து பாராட்டி பேசி ராஜாங்க குடும்பத்தை விட்டு கொடுக்காம நிற்கிறாங்க. தமிழ்செல்வி சொன்னதுக்கு அப்புறமா தான் போலீஸ்க்கும் புரிய வருது. உடனே ராஜாங்கத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்டு தப்பு செஞ்ச எல்லாரையும் விசாரிக்கிறதுக்காகவும் போலீஸ் கோவத்தில் வெளுத்து வாங்குறாங்க. உடனே செல்லப்பாண்டி சம்மந்தி என்னை மன்னிச்சிருங்க, என்னால் தான் உங்களுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனைன்னு சொல்லும்போது தமிழ்செல்வி முன்னாடி வந்து நிற்கிற இங்கே வந்து ராஜாங்கமும் நன்றி சொல்கிறாரு. நீ மட்டும் சரியான நேரத்தில் உண்மையை நிரூபிக்கலைன்னா நான் ரொம்ப அவமானப்பட்டிருப்பேன். ஏன் நான் இவ்வளோ பெரிய பொறுப்பில் இருக்கனே, அந்த பொறுப்பே எனக்கு இல்லாமல் ஆயிருக்கும். இப்போ கூட நீ வரப்போய் தான் என் மேலே தப்பே இல்லை அப்படின்ற உண்மையை நிரூபிச்சிருக்க. நீ என் வீட்டு மருமகளாக இல்லைனாலும் இப்போ வரைக்கும் என் குடும்பத்துக்கு நல்லது மட்டும்தான் செய்கிற தமிழ்செல்வி அப்படின்னு நன்றி சொல்லி கண் கலங்கி பேசுகிறாரு ராஜாங்கம். உடனே சேது, பார்த்தீங்களாப்பா அந்த போஸ் செஞ்ச வேலையை, அவனால் நீங்கள் ரொம்ப அவமானப்பட்டுட்டீங்க, போஸை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்ல உடனே இங்கே ராஜாங்கம் சேதுன்னு போஸ் செஞ்ச தப்புக்கு போஸ் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. போஸை ஈஸ்வரி முன்னாடியே போலீஸ் வெளுத்து வாங்குறாங்க.
பணத்தை கொடுத்து அடுத்தவங்க மனசை மாத்துறதும் தப்பு, தப்பே செய்யாத ராஜாங்கத்தை அவமானப்படுத்தணும்னு நினச்சதும் பெரிய தப்பு தான். நீ எல்லாம் இனி வெளியில் போவே முடியாது அப்படின்னு போஸ் போலீஸ்கிட்ட வசமாக மாட்டிக்கிறாரு. தமிழ்செல்வி மூலமாக ராஜாங்க மேலே எந்த தப்புமே இல்லைன்னு எல்லாருக்கும் தெரிய வந்ததால் அப்பத்தா மோகனான்னு எல்லாரும் தமிழ்செல்வியை பார்த்து நன்றி சொல்கிறாங்க. நீ சீக்கிரமாகவே சேது கூட ஒன்று சேரணும் தமிழ். என்னதான் இருந்தாலும் உன் அப்பா செஞ்ச தப்பை நிரூபித்து என் மகன் ராஜாங்கத்தை நீ நல்லபடியாக வீட்டுக்கு அனுப்பியிருக்க, எந்த தப்பும் இல்லைன்ற உண்மையை நிரூபிச்சிருக்க. உன்னை மாதிரி மருமக கிடைக்க நாங்கள் கொடுத்து வச்சிருக்கணும். சீக்கிரமாகவே உன் வாழ்க்கையில் எல்லாம் நல்லதாகவே நடக்கும்னு சந்தோஷமாக பேசுகிறாங்க அப்பத்தா.